கொலையை நியாயப்படுத்தவில்லை. கொலை செய்த குற்றவாளியை உண்மையிலே தண்டிக்கப்பட வேண்டியது, அது சரியானதுதான். ஆனா அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து ஒரு சில தற்குறிகள், அதாவது பிழைப்பினவாதி, பிழைப்பின அந்த மக்களை வைத்து, அந்த கள்ளர் மறவர் சமூக மக்களை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்ட இருக்கக்கூடிய பிழைப்பினவாதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ச்சியாக இரு சமூகத்துக்கான பகையை தூண்டுகிற வேலையும் தொடர்ச்சியாக செய்து வருகிறார். இதை தயவு செய்து சமூக உறவுகளுக்கும் என்னை தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் தமிழ்நாடு பரையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இலவசமன் பேசுகிறேன். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மதுரையில வந்து பட்டியல் சமூகம் பரையர் சமூக இளைஞர்களால் கள்ளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலையை கண்டித்து அந்த சமூகம் சார்ந்த தலைவர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தை மதுரையில முன்னெடுத்திருக்காங்க. கொலையை நியாயப்படுத்தவில்லை. கொலை செய்த குற்றவாளியை உண்மையிலே தண்டிக்கப்பட வேண்டியது, அது சரியானதுதான். ஆனா அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து ஒரு சில தற்குறிகள், அதாவது பிழைப்பினவாதி, பிழைப்பின அந்த மக்களை வைத்து, அந்த கள்ளர் மறவர் சமூக மக்களை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்ட இருக்கக்கூடிய பிழைப்பினவாதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, தாந்தோண்டித்தனமாக தற்குறித்தனமாக, நாங்கெல்லாம் வந்து உன்னை வேலை பார்க்க தான் கூட்டு வந்தோம், நீ வேலை தான் செய்யணும், நீ எங்களுக்கே ஆப்படிக்கியா, எங்க வேலை பார்த்த நீ கண்டாய்? உழைக்கக்கூடிய சமூகம் மண்ணில வேர்வை சிந்தி, வயக்காட்டில வேர்வை வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய இந்த பட்டியல் சமூகம் பறையர் சமூகம் எந்த வேலைக்கு நீ கூட்டு வந்த? எந்த வேலைக்குப்பா நீ கூட்டு வந்த? ஆஹ் உன்னோட குலத்தொழில் என்ன? இல்ல நீ பார்த்த வேலை என்ன? தெலுங்கர்களிடம், அதாவது இந்த மண்ணில் தெலுங்கர்களிடம் வந்து நீ வேலை பார்த்தாங்க. உங்க சமூகம், நீங்க சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் வந்து வேலை பார்த்து தெலுங்கர்கிட்ட நீ வந்து நாங்க வேலை கூட்டு வந்தோம், யார வேலை கூட்டு வந்த? முதல்ல அதை நீ பட்டியலிடு. அது போல இந்திய சுதந்திர போராட்டத்துல வந்து பங்கு வகித்தோம், எப்படி நீ பங்கு வகித்த, என்ன பங்கு வகித்த சொல்லு, அதையும் கொஞ்சம் விரிவா சொல்லு, தெரிஞ்சு கொள்கிறோம். இரு சமூகம் வந்து இணக்கமா இருக்கு. பட்டியல் பறைய சமூகமும் கள்ளர் மறவர் சமூகமும் ஒரு சில மாவட்டங்கள்ல இணக்கமாக அண்ணன் தம்பி சகோதரர்களாக பழகி வருகிறார்கள். உன்னோட சுய சுய அரசியல் அரிப்பிற்காக, உன்னோட அரசியல் தேவைக்காக இந்த இரு சமூகங்களையும் கலகம் மூட்டி கூட கலகம் மூட்டுகின்ற வேலையை வந்து தயவு செய்து நிறுத்தணும். ஏன்னா தொடர்ச்சியா வந்து இந்த சமூகத்துக்கான கலகம் மூட்டக்கூடிய வேலையை நீ பார்த்துக்கிட்டு இருக்க. இதை அரசும் காவல்துறையும் தயவு கூர்ந்து செவிசாய்த்து இந்த சாதி வெறி தூண்டுகின்ற விதமா பேசுகின்ற அந்த அமைப்பினுடைய சில தலைவர்களை வந்து கண்காணிக்கணும்னு நம்ம ஏற்கனவே ப- பலமுறை சொல்லியிருக்கோம். இந்த இரு சமூகம் ஒற்றுமையா இருக்கு. இப்ப அந்த கள்ளர் மறவர் சமூகத்துல வந்து இளைஞர்கள் வந்து நல்லா படிக்காங்க, நல்லா வேலைக்கு போறாங்க. அதை உன்னால பொறுத்துக்கொள்ள முடியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன் என்னோட பார்வைக்கு வந்து தெரியும், உன்னால பொறுத்துக்கொள்ள முடியல போல. அதனால மீண்டும் இந்த அஹ், மீண்டும் இந்த சமூகத்தை வந்து குற்ற வழக்கில் ஈடுபடுறதுக்கான வேலையை தொடர்ச்சியாக செய்து வர்ற. அது போல வந்து பீச்சா சட்டத்தை வந்து எடுக்கணும் அப்படிங்க. சரி, அதுக்கு நாங்களே முன்மொழிகிறோம், நாங்களே வீதி இறங்கி போராடுகிறோம், பிசிஆர் சட்டத்தை எடுங்க அப்படின்னு சொல்லி. பிசிஆர் சட்டத்தை எடுக்க வேண்டும் என்று நீ சொன்னால் குற்ற பரம்பரை சட்டத்தையும் கைரேகை சட்டத்தையும் அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்திய சுதந்திரத்துக்கு முன்பாகவும் சுதந்திரம் அடைந்த பின்பாகவும் குற்ற பரம்பரை சட்டம், கைரேகை சட்டம் நடைமுறையில இருந்துச்சு. அந்த குற்ற பரம்பரை சட்டத்தையும் நடைமுறை கைரேகை சட்டத்தையும் வந்து அரசு வந்து அமல்படுத்தணும். குறிப்பா நீ பிசிஆர் சட்டம் எடுந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துருவோம், எடுக்க சொல்றோம், நாங்களும் சொல்றோம். ஆனா பிசிஆர் சட்டம் எடுக்கும் அந்த வேலையில அதே வேலையில குற்ற பரம்பரை சட்டத்தையும் கைரேகை சட்டத்தையும் இந்த அரசு அமல்படுத்த வேண்டும். இது தொடர்ச்சியாக இரு சமூகங்களுக்கும் பகையில் தூண்டுற வேலையை தொடர்ச்சியா செய்து வருகிறத நான் வன்மையா கண்டிக்கிறேன். இப்பவும் சொல்றேன், கொலையால் நியாயப்படுத்தவில்லை. கொலை செய்தவர்களுக்கு தக்க தண்டனை நீதிமன்றம் பெற்றுத்தர வேண்டும். அது ஒரு புறம் இருக்க, இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன்னோட சுய அர சுய அரசியல் பிழைப்பிற்காக, அரிப்பிற்காக இங்க எல்லா உங்க சமூகத்தை சார்ந்த சில தலைவர்கள் இருக்காங்க. தமிழ் சமூகத்தின் இணக்கத்தை விரும்புறாங்க. தமிழ் சமூகம் ஒற்றுமையா இருக்கணும், நம்மளோட எதிரி யார் அப்படிங்கிற தெளிவா சில தலைவர்கள் வந்து உங்க சமூகத்தை சார்ந்த த- தலைவர்கள் தெளிவாக பதிவிடுறாங்க. ஆனா நீ தொடர்ச்சியாக அமைதியா இருக்கக்கூடிய இந்த தென் தமிழகத்துல நீ தொடர்ச்சியாக கலகம் மூட்டுகின்ற வேலையும் தொடர்ச்சியாக இரு சமூகத்துக்கான பகையை தூண்டுகிற வேலையும் தொடர்ச்சியாக செய்து வருகிற. இதை தயவு செய்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.